முன்னெல்லாம் கஷ்டப்படுறவன் பஸ் ஓட்டுறது, பால் விற்கிறதுன்னு ஏதாவது தொழில் செஞ்சு பணக்காரனா வர்றதுதான் படமா வந்துச்சு. இப்பெல்லாம் கஞ்சா கடத்துறது, தங்கம் கடத்துறது, கட்டை கடத்துறது தான் ஃபேஷன் போல. கேஜிஎஃப் படத்தை அப்படியே உருட்டி புஷ்பா ஆக்கிட்டாரு. அதுல தங்கம், இதுல இந்த மாதிரி கன்றாவி படங்களை ஓட வைக்கும் மக்களையும் ரொம்பவே பாராட்டலாம். கஷ்டப்படுற ஏழை மக்களை பார்த்தா டைரக்டருக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. காசு கொடுத்தா கிஸ் பண்ண வருவான்னு ஹீரோனை காட்டுறதெல்லாம் படு மட்டமான ரசனை. ரொம்ப vulgar thinking director sir. Hi, நான் உங்கள் நண்பன் த கிரிட்டிக் விஜய் மற்றும் என்னுடன் தோரா. இன்னைக்கு நாம பார்க்க போற படம் புஷ்பா தி ரைஸ், அதாவது Pushpa part 1. இந்த படத்தை அமேசான் பிரைம்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. படத்தோட கதை என்னன்னா, கொண்டாரெட்டி கும்பல் செம்மர கடத்தல ஈடுபடுது. ஆந்திரா மலைப்பகுதியில் நடக்கும் இந்த செம்மர கடத்தல கொண்டாரெட்டி நடத்தி அதை மங்களம் சீனுவுக்கு கைமாத்தி விடுறாரு. மங்களம் சீனு மூலமா அந்த செம்மரங்கள் சென்னை துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டு வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுது. இந்த கொண்டாரெட்டி தன்னோட தம்பிகள் மூலமா கூலி ஆட்களை வச்சு செம்மரம் கடத்துறதை பார்த்துக்கிறான். இந்த கடத்தலுக்கு தடையா இருக்கிறது நேர்மையான போலீஸ் டிஎஸ்பி கோவிந்தப்பா. அவரை தாண்டி செம்மரங்களை கடத்த முடியாத சூழ்நிலையில கொண்டாரெட்டி இருக்கும்போது அவரோட தம்பிங்க கிட்ட கூலியால வேலைக்கு சேராரு புஷ்பா என்கிற புஷ்பராஜும் அவரோட ஃப்ரெண்டு கேசவாவும். டிஎஸ்பி கோவிந்தப்பாவை ஏமாத்தி புஷ்பராஜ் செம்மரத்தை கடத்துறதால கொண்டாரெட்டியோட நம்பிக்கையான ஆளா புஷ்பா மாறிடுறான். புஷ்பராஜோட இந்த வளர்ச்சி கொண்டாரெட்டி தம்பி ஜாலிக்கு பிடிக்கல. புஷ்பாவை மாட்டி வர்றதுக்காக செம்மரங்களை பதுக்கி வச்சிருந்த கொடனை பத்தி போலீஸ்க்கு ஜாலி தகவல் சொல்ல, அதுலயும் புஷ்பா டாக்டிக்கலா வேலை செஞ்சு போலீஸ் கையில செம்மரம் கிடைக்காம பாத்துக்கிறான். இவ்வளவு ரணகலத்திலையும் புஷ்பாவுக்கு இருக்கிற குதூகலம் ஸ்ரீவள்ளி. புஷ்பாவோட அப்பாவுக்கு 2 மனைவிகள். முதல் மனைவிக்கு பிறந்த மோகன், அதாவது புஷ்பாவோட அண்ணன், புஷ்பாவை தம்பியை ஏத்துக்கல. அந்த வெறுப்புல புஷ்பாவுக்கும் ஸ்ரீவள்ளிக்கும் நடக்கிற என்கேஜ்மெண்ட்டை கலைச்சிடுறாரு. கொண்டாரெட்டி தம்பி ஜாலி ஸ்ரீவள்ளி மேல கைய வைக்க, டேய் கைய வச்சுக்கின்னு சும்மா இருடான்னு புஷ்பா அவனை பொழந்து கட்டி பேரலைஸ் ஆக்குறாரு. மங்களசீனும் கொண்டாரெட்டியையும் மற்ற ஸ்மக்லர்ஸ்லயும் சேர்ந்து நடத்துற சிண்டிகேட்டையும் காசு விஷயத்துல ஏமாத்துறது தெரிஞ்ச புஷ்பா சென்னை புரோக்கர் முருகன் கிட்ட நேரடியா டீல் பேசி ஸ்மக்லிங்ல சக்சஸ் ஆகுறான். பிரச்சனைக்கு வர மங்களசீனும் புஷ்பாவோட ஆக்ஷன் பிளாக் பார்த்துட்டு சைலண்ட் ஆயிடுறாரு. தன் தம்பி ஜாலியை அடிச்சு நொறுக்குனது தெரிஞ்ச கொண்டாரெட்டி புஷ்பாவை காலி பண்ண ட்ரை பண்ண நடுவுல மங்களசீனோட ஆட்கள் உள்ள நுழைய கொண்டாரெட்டி கொல்லப்படுறாரு. கொண்டாரெட்டியோட இன்னொரு தம்பி ஜக்காவையும் மங்களசீனோட ஆட்கள் கொல்ல முயற்சிக்கும் போது புஷ்பா அவரை காப்பாத்தி செகண்ட் பார்ட்டுக்காக விட்டு வைக்கிறாரு. மங்களசீனு ஆட்களை அடிச்சு காலி பண்றாரு. இப்போ கொண்டாரெட்டியும் மங்களசீனும் சீன்ல இல்லாம புஷ்பா கண்ட்ரோல்ல செம்மர கடத்தல் வருது.
இதோடயே இந்த பார்ட் 1க்கான கதையை முழுசா முடிச்சிருக்கணும். ஆனா செகண்ட் பார்ட்டுக்கு லீடு வேணாமா? ஸோ கதை கண்டினியூ ஆகுது. டிஎஸ்பி கோவிந்தப்பா இடத்துக்கு வரும் பன்வர் சிங் ஷெகாவத் புஷ்பாவை அவமானப்படுத்த பதிலுக்கு ஷெகாவத்தை அவமானப்படுத்துறாரு புஷ்பா. கடுப்பான ஷெகாவத் புஷ்பாவை பழிக்கு பழி வாங்க துடிக்க தன் காதலி ஸ்ரீவல்லியை கல்யாணம் பண்ணி முடிக்கிறாரு புஷ்பா.
என்ன ப்ரோ படத்தோட கதை இவ்ளோ கன்றாவியா இருக்கு?
படத்தோட கதை மட்டுமா கன்றாவியா இருக்கு? பல விஷயங்கள் அப்படிதான் இருக்கு இந்த படத்துல. புஷ்பராஜ் எப்படி புஷ்பா ஆனாங்கிற இந்த கதையை இன்னும் ஷார்ட்டா சொல்லியிருக்கலாம்.
ஆமாம் ப்ரோ.
ஆனா முழு கதையும் ஓரளவுக்கு தெரிஞ்சாதான் செகண்ட் பார்ட் பார்க்கும்போது குழப்பம் இருக்காது. புஷ்பராஜா Allu arjun எத்தனை விமர்சனங்கள் இவர் மேல வைக்கப்பட்டாலும் புஷ்பா படத்தை தூக்கி நிறுத்துறது ஒன் மேன் ஆர்மி Allu arjun தான்.
ம். ம்.
ஷோல்டரை ஒரு பக்கம் தூக்கிட்டு நடக்கிற அந்த மேனரிசம், கதை களத்துக்கேற்ற வசன உச்சரிப்பு, அம்மா சென்டிமெண்ட்ல அலறது, ஆக்ஷன்ல பறக்கிறது, ரொமான்ஸ்ல கொலையிறது, ஸ்மக்லிங்ல பெரிய ஆளை வளருதுன்னு படம் ஃபுல்லா பம்பர மாதிரி சுத்திக்கிட்டே இருக்காரு. ராஷ்மிகா மந்தனா கொடுத்த வேலையை பண்ணியிருக்காங்க. படத்துல ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் அண்ட் நிறைய பேர் ஓவர் டோஸ் ஆக்டிங் தான் பண்றாங்க. கடைசியில வர ஃபஹத் ஃபாசில் படம் ஆல்மோஸ்ட் முடிஞ்ச பிறகு என்ட்ரி ஆகி செகண்ட் பார்ட்டுக்கான டெம்போவை நல்லா செட் பண்ற மாதிரி நடிச்சிருக்காரு. பாட்டெல்லாம் ஹிட்டுன்னு படம் வெளியாகி 3 வருஷம் கழிச்சு சொல்றதெல்லாம் எனக்கே காமெடியா இருக்குது. ராஷ்மிகா படம் ஃபுல்லா பண்ணதை சமந்தா ஒரே பாட்டுல பண்ணியிருக்காங்க. இந்த படம் சக்சஸ் ஆனதுக்கு அந்த ஊ அண்டாவா பாட்டும் ஒரு காரணம். டெக்னிக்கல் சைட்ல ரொம்ப கவனிக்க வச்சது ஆக்ஷன் பிளாக் தான். படம் எங்கெல்லாம் ஸ்லோ ஆகுதோ கரெக்டா ஒரு ஆக்ஷன் பிளாக்கை கொண்டு வந்து சீட்டை சூடாக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஓடுற படம். எடிட்டர் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி ஒரு 10-15 நிமிஷம் கட் பண்ணியிருந்தா படம் இன்னும் கிறிஸ்பா இருந்திருக்கும். முக்கியமா Allu arjun ராஷ்மிகா ரொமான்ஸ் காட்சிகள்ல நிறைய கட் பண்ணியிருக்கலாம். முன்னெல்லாம் கஷ்டப்படுறவன் பஸ் ஓட்டுறது, பால் விற்கிறதுன்னு ஏதாவது தொழில் செஞ்சு பணக்காரனா வர்றதுதான் படமா வந்துச்சு. இப்பெல்லாம் கஞ்சா கடத்துறது, தங்கம் கடத்துறது, கட்டை கடத்துறது தான் ஃபேஷன் போல. இவங்க படம் எடுத்து பணம் சம்பாதிக்க இப்படிலாம் காட்டுறது பார்த்துட்டு கஷ்டத்துல இருக்கிறவன் நாமளும் மரம் வெட்டி பணக்காரன் ஆயிடலான்னு ஆசைப்பட்டு ஆந்திராவுக்கு போய் குண்டடிப்பட்டு சாவறானுங்க. இது போன்ற படங்கள் தியேட்டருக்கு கொண்டு வர கூட்டத்தை மாதிரியே நிறைய பேரை ஜெயிலுக்கு கொண்டு வருங்கிறதால அரசாங்கமும் போலீஸும் அதை பார்த்துக்கிட்டும் நாம படத்தை எடுத்துட்டு இருந்துடணும்ட்டு எதிர்பார்க்குது சினிமா உலகம். படத்தோட டேரக்டர் சுகுமார் ஒரு மாஸ் மசாலா ஆக்ஷன் பிலிம் தந்திருக்காரு. கேஜிஎஃப் படத்தை அப்படியே உருட்டி புஷ்பா ஆக்கிட்டாரு. அதுல தங்கம், இதுல செம்மரம், அதுலயும் அப்பா இல்லாத அம்மா சென்டிமெண்ட், இதுலயும் அதே.
அடிமட்டத்துல இருந்து வந்து தனக்கு மேல நின்னவங்களை போட்டு தள்ளிட்டு ராஜா ஆகிறதா ரெண்டுலையும். ஜியாகிரபிக்கலா கேஜிஎஃப்ல தங்கம் இருக்கிற கோளாரை வச்சு எடுத்தா இவங்க மரம் இருக்கிற சித்தூர் திருப்பதி இடங்களை வச்சு எடுத்திருக்காங்க. சட்டத்துக்கு புறமான வேலையை செய்யும் ஒரு கிரிமினலை ஹீரோவா கட்டி ஜெயிக்க வச்சதுல டைரக்டா மட்டும் பாராட்டினா போதாது, இந்த மாதிரி கன்றாவி படங்களை ஓட வைக்கும் மக்களையும் ரொம்பவே பாராட்டலாம். படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் Allu Arjun Rashmika Mandanna love portion. இதை விட கேவலமா மட்டமான லவ் போர்ஷனை பார்த்த ஞாபகமே எனக்கு இல்லை. காசு கொடுத்தா கிஸ் பண்ண வருவான்னு ஹீரோயினை காட்டுறதெல்லாம் படு மட்டமான ரசனை. ஒருவேளை டைரக்டர் வீட்லயும் Allu arjun வீட்லயும் இப்படிதான் காசு கொடுத்து காதலிச்சாங்களான்னு தெரியல. காசுக்காக ஒரு பொண்ணு ஆண்கிட்ட போறது எந்த மாதிரியான தொழில்னு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. ஹீரோ கூப்பிடும்போது போன ஹீரோயின் வில்லன் கூப்பிட்டா மட்டும் கோவப்படுறாங்க. ஒருவேளை வில்லன் காசு கொடுங்க கோவப்பட்டாங்களோ என்னவோ. கஷ்டப்படுற ஏழை மக்களை பார்த்தா டைரக்டருக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. ரொம்ப வல்கர் திங்கிங் டைரக்டர் சார். கேஜிஎஃப்ல கூட ஹீரோ ஹீரோயினை கட்டாயப்படுத்தி கடத்தி கூட்டிட்டு வந்திருப்பாரு, அதுவே தப்பு தான். ஆனா ஹீரோயினை எங்கேயும் வல்கரா ட்ரீட் பண்ணியிருக்க மாட்டாரு. ஏன்னா கேஜிஎஃப்ல ஹீரோயின் பணக்காரியா வரா. கற்பனையில வர படங்கள்ல கூட பணக்கார வீட்டு பெண்ணுக்கு தான் மதிப்பும் மரியாதையும் போல. ஏழை வீட்டு பொண்ணுங்களுக்கு அதெல்லாம் தரக்கூடாதுன்னு நினைக்கிற சுகுமார் போன்ற டைரக்டர்கள் மேலும் இது போன்ற மட்டமான ரசனை உள்ள படங்கள் எடுத்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். வாசத்துல நிறைய விதங்கள் உண்டு. மல்லிகைப்பூ வாசம், மண் வாசம், பெட்ரோல் ஸ்மெல் கூட உண்டு. சாக்கடையும் ஒரு வாசம் தான். இந்த படத்தை பார்த்துட்டு எந்த மாதிரியான வாசம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு எந்த வாசம் இந்த படத்துல வந்ததுன்னு நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நண்பன் த கிரிட்டிக் விஜய் மற்றும் தோரா.
பாய்.
பாய்.